ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக பார்த்திங்கன்னா தேங்காய் துருவுறது அப்படின்னாலே ஒரு எரிச்சல் இருந்துக்கிட்டு இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக கை வலிக்காமல் தேங்காய் துருவியே யூஸ் பண்ணாமல் ஈஸியாக எப்படி தேங்காய் துருவுறது அப்படின்னு தான் இன்றைக்கி வீடியோவில் போயிட்டு பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்பளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கு மேலே இட்லி தட்டு வச்சுருக்கேன். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா 2 தேங்காய் வைக்கிறேன். தேங்காய் வந்து முழுசாக நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம். இப்போ மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஸ்டீம் ஆகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஸ்டீம் பண்ணிக்கோங்க ஒரு 10 நிமிஷத்துக்கு. இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கழித்து மூடியை திறந்து பார்த்துக்கலாம். இந்த மாதிரி தேங்காய்க்கு வெளியே வந்து கலர் சேஞ்ச் ஆகி இருக்கும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காவை எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கரெக்டாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டீம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தேங்காய் கொஞ்சம் ஆறுனதுக்கு பிறகு நம்ம இதை உடைக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஏன்னா வெளியே வந்து தேங்காய் சூடு ஆறுன மாதிரி இருக்கும், உள்ளுக்குள்ளே உள்ள தண்ணி வந்து சூடாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆற விட்டுட்டு அப்புறம் நீங்கள் உடச்சிக்கலாம். தேங்காயில் பார்த்திங்கன்னா தேங்காயில் உள்ள 3 கண்ணையும் 3 விரலால் நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு தேங்காவை சுற்றி சுற்றி உடைங்க. நம்ம வந்து தேங்காவை ஸ்டீம் பண்ணதுனால தேங்காவும் ரொம்ப ஈஸியாக கரெக்டாக உடஞ்சிரும். ஸோ பார்த்திங்கன்னா தேங்காய் ஈஸியாக உடஞ்சிச்சு எனக்கு. ஓகே, தேங்காவும் சூப்பராக உடைச்சாச்சு. தேங்காய் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டீம் பண்ணதுனால உடைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், கரெக்டாகவும் உடையும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னொரு தேங்காய் இருக்குது, அதையும் உடச்சிக்கலாம். தேங்காய் வந்து உடைக்கும் போது நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு 2 போடு வேகமாக போட்டாலே ஈஸியாக உடஞ்சிரும். ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. தேங்காவை பொறுத்தளவில் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், தேங்காயில் உள்ள பார்ட்ஸ் எல்லாமே எப்போவுமே நமக்கு யூஸ் ஆகும், எதுவுமே வேஸ்ட் ஆகாது. இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து இந்த மாதிரி சுற்றி இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. நல்லா அழுத்தி சுற்றி கீறி விட்டுக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா லேசாக அந்த மாதிரி சுற்றி கீறி விட்டிங்கன்னா தேங்காய் வந்து அந்த ஓட்டிலேருந்து தனியாக கலண்டு வந்துடும். ஸோ பார்த்திங்கன்னா சுற்றி இந்த மாதிரி நல்லா கீறி விட்டுட்டு இந்த மாதிரி தனியாக எடுத்தாலே ரொம்ப ஈஸியாக வந்துடும். இது வந்து நம்ம நார்மலாக பார்த்திங்கன்னா தேங்காய் இப்போ நம்ம ஸ்டீம் பண்ணதுனால இந்த மாதிரி நம்ம ஈஸியாக எடுத்துட்டோம். நீங்கள் ஸ்டீம் பண்ணாமல் நீங்கள் இந்த மாதிரி பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரவே வராது. நீங்கள் ஸ்டீம் பண்ணால் மட்டும்தான் அந்த மாதிரி வரும். ஸோ பார்த்திங்கன்னா இன்னொரு தேங்காவையும் அதே மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுற்றி கீறி விட்டுக்கோங்க. கீறி விட்டுட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா அந்த ஓட்டிலேருந்து தனியாக வந்துடும். தேங்காய் ஓடை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சாம்பிராணி போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அடுப்பு யாராவது யூஸ் பண்ணுவாங்கல்ல, அதாவது விறகு அடுப்பு யூஸ் பண்ணுவாங்கள்ல, அவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம கொடுத்துடலாம். அதனால் இது வேஸ்ட் ஆகாது. சில பேர் பார்த்திங்கன்னா இதை வந்து அழகு பொருட்கள்லாம் செய்வாங்க. இந்த தேங்காய் ஓடை வச்சு அழகு பொருட்கள்லாம் செய்வாங்க. நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ண மாட்டிங்கன்னா அவங்களுக்கு கூட நீங்கள் கொடுத்துடலாம். ஸோ பார்த்திங்கன்னா தேங்காய் ஓட்டிலேருந்து தனியாக தேங்காவை ஈஸியாக நம்ம கலட்டி எடுத்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் நம்ம ஸ்டீம் பண்ணதுனால தான் தனியாக அந்த தேங்காய் ஓட்டிலேருந்து தேங்காவை தனியாக எடுக்க முடிஞ்சுது. நார்மலாக தேங்காவை இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தனியாக எடுக்க முடியாது. நம்ம கீறி எடுக்கணும், இல்லைனா வந்து துருவி வச்சு துருவி எடுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா மூட்டு வலி ப்ராப்ளம் வந்து நிறைய லேடிஸ்க்கு இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா அவங்க கீழே உட்காந்து தேங்காய் துருவிட்டு எந்திக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட மூட்டு வலி ப்ராப்ளம் உள்ள லேடிஸ் உங்க தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து தேங்காய் எல்லாத்தையுமே பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு ஒரு ட்ரிப்பு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். நம்ம வந்து தேங்காவை ஸ்டீம் பண்ணதுனால நம்ம வந்து தேங்காவை கட் பண்ணுறோம்ல, கட் பண்ணும் போது கூட நல்லா சாஃப்டாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்திங்கன்னா சாப்பாட்டில் வந்து அடிக்கடி நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வயிறு பிரச்சனை உள்ளவங்க வந்து எம்டி ஸ்டொமக்கில் காலையில் டைமில் வந்து தேங்காய் பால் எடுத்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா வயிற்றில் உள்ள புண்ணு, சில பேருக்கு வந்து வயிறு புண்பட்டிருக்கும்ல, அவங்களுக்கு வந்து தேங்காய் பால் இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா காலையில் டைமில் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த வயிற்று புண் வந்து சரியாகும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தேங்காயில் தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது, நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா பல்ஸ் மோடில் வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காவை பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் அரைச்சும் எடுத்துக்கிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சாப்பரில் வச்சு நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கிடலாம். ஸோ பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும், நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். ஸோ பார்த்திங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். இப்போ தேங்காய் வந்து உங்களுக்கு பிளேட்டில் போட்டு காமிக்கிறேன், எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். பார்த்திங்கன்னா நம்ம வந்து கஷ்டப்பட்டு கை வலிக்க வலிக்க துருவணும் அப்படிலாம் தேவையில்லை. இந்த மாதிரி உங்களுக்கு இதுவும் ஈஸி மெத்தட் தான், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நம்ம வீடியோவில் பார்க்கும்போது நிறைய ப்ராசஸ் இருந்த மாதிரி இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நேரில் செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ ஈஸி மெத்தடு அப்படின்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இருக்க சுச்சுவேஷனில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா நிறைய லேடிஸ்க்கு தான் பார்த்திங்கன்னா 30 வயசுலேயே பார்த்திங்கன்னா மூட்டு வலி ப்ராப்ளம் இருக்குது. நான் எங்கே போய் கேட்டாலுமே மூட்டு வலி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கீழே உட்காந்து எந்திக்கிறதுக்கு கோயிலே சரி பொது இடங்களே சரி கீழே உட்காந்து எந்திக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அவங்களுக்கு வீட்லேயும் தேங்காய் துருவுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரீசரில் இல்லைனா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனா ஜிப்லாக் கவர்லேயும் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.